ஓம் அகப்பைச் சித்தர் திருவடிகள் போற்றி. அகத்தியரின் அருளை பெற எப்படி வேண்ட வேண்டும் என்பதை துறையூர் ஓங்காரக்குடில் ஆசான் மகான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் நமக்கு அருளிய உபதேசத்தை பார்க்கலாம் வாங்க.
அப்போ நாங்கள் பிராண செய் பிராணாயாமம் அல்லது யோகா செய்யக்கூடாது செய். ராமலிங்க மாணிக்கவாசகர் ராமதேவர் சொன்னது போல் காலை ஐந்து மணிக்கு எழுந்து கடை காலை கடன் முடித்து ஒரு தீபத்தை ஏற்ற வேண்டும். இல்லை என்றால் பரவாயில்லை, இதான் மின்சார விளக்கு இருக்குது. ஐந்தரை மணிக்குள் ஐந்து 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 அஞ்சு அஞ்சு முப்பதுக்குள் அல்லது அஞ்சு நாற்பது அஞ்சு நாற்பதுக்கும் அஞ்சு முப்பதுக்குள் ஒரு வெந்நீர் துணி வெந்நீர் துணி விரித்து தனியாக கூட்டத்து செய்ய கூட்டமிட்டு செய்யக்கூடாது. சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்க வேண்டும். எந்த மகனை வணங்கினாலும் தெரியும். நீ ராமதேவரை வணங்கினாலும் தெரியும், ராமலிங்க சாமி வணங்கினாலும் தெரியும், ராமானந்தரை வணங்கினாலும் தெரியும். அத்தனை பேரும் இந்த ரகசியம் தெரிந்தவர்கள். இயற்கை கடவுளால் படைக்கப்பட்ட அந்த உண்மை அறிந்து வா ஞானிகள் துணை கொண்டு இதுக்கு மூல காரணமாக இருப்பது ஆசான் ஞானபண்டிதன். அவருக்கு முழுமையாக தொண்டு செய்து ஆசைப்பட்டவர் அகத்தியர். ஆசான் ஞானபண்டிதனுக்கு தொண்டு செய்து ஆசைப்பட்டவர் அகத்தியர். சுப்பிரமணியரை வணங்கினாலும் நான் என்னப்பா செய்வேன், என்னுடைய சீடர் தான், அவனுடைய ஆசை இல்லாமல் முடியாதுன்னு சொல்லிட்டு போடுவார். அப்போ அகத்தீசனை பூஜை செய்கிறோம். அப்போ அகத்திய சாஷ்டாங்கம் விழுந்து வணங்கி அடியின் வாசியோடு வாசியாக கலக்க வேண்டும். நான் மூச்சு காற்று கவனிப்பேன், நீ எனக்கு அந்த மூச்சு காற்றோடு கலந்து அருள் செய்ய வேண்டும். அப்படி கேட்க வேண்டும். அடியை நாடி நரம்போடு ஊடுருவ வேண்டும். வாசியோடு வாசியாக கலக்க வேண்டும். ஒன்று லெகு, ரொம்ப லெகுவா வாசியோடு வாசியாக கலந்து இந்த உண்மை எனக்கு உணர்த்த வேண்டும். இது மூன்றாம் படி, மூன்றாம் மூன்றாம் ப மூன்றாம் கிளாஸ், மூன்றாம் வகுப்புன்னு சொல்லுவான், மூன்றாம் படி. அப்போ ஆசானை கேட்கிறோம், தினம் விழுந்து விழுந்து வணங்குறோம், நாக்கு தழும்பு வரும் வரையில் பேசுகிறோம், கேட்கிறோம். அடியனுக்கு ஞான சித்திக்கு வேண்டும், அடியனுக்கு ஞான சித்திக்கு வேணும், அதுக்குரிய அறிவும் பறிக்க வேண்டும், அடியனுக்கு ஞான சித்திக்கு வேணும், அதுக்குரிய அறிவும் பரிபக்க வேண்டும், அடியனுக்கு ஞான சித்திக்கு வேண்டும், அதுக்குரிய அறிவும் பரிபக்க வேண்டும். இப்படியே கேட்கிறான். ஆ, நல்ல பிள்ளை. இந்த வேண்டுகோள் எப்படி இருக்கும்னால் அதுக்குரிய அறிவும் பரிபக்குவம் எப்போ வரும்னா அவன் ஆசை இல்லாமல் வராது. அவர்கள் அத்தனை பேரும் இயற்கை கடவுளால் படைக்கப்பட்டவர்கள்.